யாருடைய தவறு? யாருடைய தவறு இது? யாருடைய தவறு?
இல்ல, மாண்பு இல்ல, உக்- உட்காருங்க, உட்காருங்க.
தரவை கேட்கல,
மா- மாண்புமிகு உறுப்பினர் இடத்துக்கு போங்க.
தரவை கேட்கலையா?
கோவிந்தசாமி இடத்துக்கு போங்க. உங்க உங்க இடத்துக்கு போங்க கோவிந்த.
செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்ட காரணத்தால் மட்டும் அல்ல, செம்பரம்பாக்கம் ஏரியை சொல்லாமல் திறந்து விட்ட காரணத்தால் தான் பாதிப்பு ஏற்பட்டது, சென்னையே மூழ்கியது. செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்ட காரணத்தால் மட்டும் அல்ல, செம்பரம்பாக்கம் ஏரியை சொல்லாமல் திறந்து விட்ட காரணத்தால் தான் பாதிப்பு ஏற்பட்டது, சென்னையே மூழ்கியது. ஏறக்குறைய இருநூத்தி நாற்பது பேருக்கு பேருக்கு மேல் இறந்து போயிருக்கிறார்கள். ஆனால் சாத்தனூர் அணையை பொறுத்தவரையில் ஐந்து முறை வார்னிங் கொடுத்து எச்சரிக்கை சொல்லி அதற்கு பிறகு தான் படிப்படியாக திறந்து விடப்பட்டிருக்கு. அதனால தான் சாவு எண்ணிக்கை ஒரு ஐந்தாறு சாவு எண்ணிக்கை மட்டுமே நடந்திருக்கிறது. இதுதான் உண்மை. எனவே இது வந்து வெட்ட வெளிச்சமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இது இது இந்திய கணக்காய்வு அறிக்கையில கூட ஆய்வு செய்த நேரத்தில் தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். செம்பரம்பாக்கம் ஏரி திறந்துவிட்ட காரணத்தை அரசுக்கு தெரிய, அரசு வந்து யாருக்கும் சொல்லாமல் திறந்து விட்டது என்பதை தெளிவாக அவர்களும் சொல்லி இருக்கிறார்கள். இதை விட வேறு என்ன சாட்சி வேணும்? பேரதில் சொல்லாமல் யாருக்கு தெரியாமல் தெரிவிக்காமல், காரணம் என்னன்னா அனுமதி வாங்குறது யார்கிட்ட வாங்குறது, அதில் பிரச்சனை. அதை நான் வெளிப்படையாக மறுபடியும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும். அனுமதி வாங்க முடியாத காரணத்தினால அதை யார் சொல்வது என்று தெரிய முடியாமல் முடியாமல் வேறு வழி இல்லாமல் அதிகாரிகளை திறந்து விட்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. ஆடிட்டிங் ரிப்போர்ட்லேயே தெளிவாக செம்பரம்பாக்கம் ஏரியை திற சொல்லாமல் யாருக்கு தெரிவிக்காமல் திறந்துவிட்ட காரணத்தினால் பல பாதிப்பு ஏற்பட்டது என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். நானாக சொல்லவில்லை, அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. இதை விட வேற என்ன சாட்சி வேணும்?
சரி, இதை வ- முடிச்சிருங்க.
அமைச்சர் அன்பரசு அவர்கள் சொன்ன திருட்டுத்தனம் நான் சொன்னதை சேர்த்து அதை நீக்கிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். சொல்லாமல் திறக்கப்பட்டது, தகவலை தெரிவிக்காமல் திறக்கப்பட்டது.
அப்படி பதிவு அப்படி மாத்தி தக
நான் சொல்லல, நான் சொல்லல, உங்களுடைய ஆட்சி காலத்தில் சிஏஜி ரிப்போர்ட்டே கொடுத்துருக்கு. இதே சட்டமன்ற அவையில் அந்த சிஏஜி ரிப்போர்ட்டை வச்சு நீங்களே வச்சிங்க, அதிலே தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, உயிரிழப்புகளுக்கு காரணம் மனித தவறு தான். என்ன காரணம், என்ன இதுக்கு விளக்கம்? இதை விட விளக்கம் சொல்லணுமா?
அந்த சிஏஜி சிஏஜி ரிப்போர்ட் வந்துட்டு உங்களுக்கு பாருங்க.
ஆக புக்கில் இருக்கு, ஆதாரம் இருக்கு. ஆக உங்க ஆட்சி காலத்தில் வைக்கப்பட்டது, அதை வச்சு தான் தெளிவாக சொல்றேன்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு நீங்க முதல்.